ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பயிற்சி 3.4இல் 2nd sum. Question பாருங்கள். தீர்க்கன்னு சொல்லிட்டு 2x minus 1 into x plus 3 into x plus sorry x minus 2 into 2x plus 3 plus 20 equal 0. அதாவது நமக்கு 4 காரணி கொடுத்துட்டாங்க, ப்ளஸ் 20. இதை வச்சு ஒரு தீர்வு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது எந்த இது மேட்ச் ஒரே நம்பராக வருது அப்படின்றத முதல்ல பார்க்கணும். வாங்க பாருங்கள், இது ரெண்டு ஒரு டேர்ம் ஆகும், இது ஒரு டேர்மாகவும் எடுக்கலாம். இப்படி எடுக்கும்போது 2x minus 1 into 2x plus 3 into x plus 3 into x minus 2 plus 20 equal 0. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ இந்த 2x எடுத்து இது ரெண்டு கூட நம்ம பெருக்கணும். சரிங்களா? அப்போது 2x into 2x, 2 into 2 4, x into x x square. அடுத்து ப்ளஸ்ஸு, இங்கேயும் ப்ளஸ்ஸு ப்ளஸ் போட்டுக்கலாம். 2x இருக்குது, 3 இருக்குது, 2 இன்ட்டு 3 6, இந்த எக்ஸ் அப்படியே வரும், 6x. அடுத்து இந்த மைனஸ் 1 எடுத்து ரெண்டு பெருக்கணும். Minus 1 into 2x plus into minus minus ஆகிடும். 1 கூட எது பெருக்கினாலும் அதே நம்பர் தான். அப்போ 2x அப்படியே வரும், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், ஒரு மூணு மூணு. சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் இந்த term x into x x square, x into 2 2x, இங்கே ப்ளஸ் இருக்குது மைனஸ் இருக்குது, அப்போ மைனஸ் ஆகிடும். 3 into x 3x, plus இருக்கிறதுனால ப்ளஸ் போட்டுக்கலாம். 3 2 இருக்குது, க்ராஸ் பண்ணும்போது 6 வரும். Plus into minus minus, plus 20 equal 0. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ அடுத்த டைம் பாருங்கள், இந்த 4x square அப்படியே வரும். இங்கே 6x இருக்குது, மைனஸ் 2x இருக்குது, கழிக்கும் போது ப்ளஸ் 4x வரும். ஏன்னா பேருக்கான சிம்பிள் பார்த்திங்கன்னா ப்ளஸ், அதனால் ப்ளஸ் போட்டிருக்கோம். மைனஸ் 3 அப்படியே வரும் இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர், மைனஸ் 2x இருக்குது, இங்கே ப்ளஸ் 3x இருக்குது, கழிக்கும் போது எக்ஸ் மட்டும் வரும், மைனஸ் 6 ப்ளஸ் 20 ஈக்குவல் 0. இப்போ இங்கே வந்து எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் இருக்குது, இந்த டேர்ம் இங்கேயும் வரணும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த ரெண்டு டேர்ம்லேருந்து மட்டும் 4 வெளியே எடுக்கும்போது என்ன வரும், உள்ள 4 வெளியே எடுத்துட்டாங்கன்னா உள்ள x square plus x minus 3 into x square plus x minus 6 plus 20 equal 0. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதியாச்சு.
அடுத்து நெக்ஸ்ட் பாருங்கள். இப்போ இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. அப்போது இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸுக்கு பதிலாக நம்ம ஒய்னு எடுத்துக்கலாமா? அப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸ்ன்றது தேவையில்ல, ஒய்னு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணாமல் பார்த்தீங்கன்னா 4 அப்படியே வரும். டேர்முக்கு பதில் ஒய் வரும், மைனஸ் 3 இங்கே இருக்கிறது இன்ட்டு இதுக்கு பதில் ஒய் மைனஸ் 6 ப்ளஸ் 20 ஈக்குவல் 0ன்னு வரும். சரிங்களா? இப்போது இந்த ரெண்டு டைம் பெருக்கணும். இந்த 4 ஒய் எடுத்து ஒய் கூட பெருக்கும் போது 4 ஒய் இன்ட்டு ஒரு ஒய் என்னும் போது 4 ஒய் ஸ்கொயர்னு வரும். 4 ஒய் இன்ட்டு 6 கூட பெருக்கும் போது 4 இன்ட்டு 6 24, இந்த ஒய் அப்படியே வரும், ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ். அடுத்து இந்த மைனஸ் 3 எடுத்து பெருக்கணும். Minus 3 into plus y minus into plus minus ஆகிடும். 3 இன்ட்டு ஒய் 3 ஒய் அப்படியே வரும். அடுத்து பார்த்திங்கன்னா 3 இன்ட்டு 6, 6 3 18, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும். அப்புறம் இந்த ப்ளஸ் 20 அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், ஈக்குவல் 0. சரிங்களா? அடுத்து பாருங்க, 4 ஒய் ஸ்கொயர் மைனஸ் 24 ஒய் மைனஸ் 3 ஒய், குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டிக்கலாம். கூட்டும் போது மைனஸ் 27 ஒய், இங்கே பார்த்தீங்கன்னா 18 ப்ளஸ் 20 இருக்குது. இப்போ கூட்டும் போது 38 வரும், ஈக்குவல் 0. இப்போ இது வந்து காரணிப்படுத்தணும். காரணிப்படுத்துகிற மெத்தடில் வரும்போது 4 38, இது பெருக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்து 4 இன்ட்டு 38 பார்த்திங்கன்னா 152 ப்ளஸில் இருக்குது, இங்கே மைனஸ் 27 இருக்குது. அப்போ எந்த நம்பரை கூட கூட்டினா நமக்கு 152 கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19 போட்டு பாருங்கள். 19 இன்ட்டு 8. சரிங்களா? 19 8 பெருக்கும் போது நமக்கு 152 வரும். இதை வந்து கூட்டினாங்கன்னா நமக்கு 27 கிடைக்கும். ஆனால் இங்கே மைனஸ் 27 இருக்குது. அப்போ ரெண்டுத்துக்கும் மைனஸ் போட்டுக்கலாம். போடும்போது மைனஸ் 19 இன்ட்டு மைனஸ் 8 ப்ளஸ் 152, குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது மைனஸ் 27 அப்படியே வந்துடும். சரிங்களா? இப்போ எடுத்து எழுதிக்கலாம். எழுதுறதுக்கு முன்னாடி இங்கே 4 இருக்குது. இப்போ ரெண்டு பக்கமும் 4 வகுக்கணும். சரிங்களா? வகுக்கும் போது ஒன்றாங்க ரெண்டாங்க 8, இது கேன்சல் ஆகாது. அப்போ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். எழுதும் போது பாருங்கள், இது கேன்சல் ஆகலை. அப்போ 4 ஒய் மைனஸ் 19 இன்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா கேன்சல் ஆகிடுச்சு. இப்போ ஒய் மைனஸ் இங்கே இருக்க மைனஸ் 2 ஈக்குவல் 0. இப்போ தனியாக எடுத்து எழுதும்போது 4 ஒய் மைனஸ் 19 equal 0 comma y minus 2 equal 0. சரிங்களா? இப்போ 4 ஒய் ஈக்குவல் மைனஸ் 19 ஈக்குவல் இந்த பக்கம் ப்ளஸ் 19 ஆகும். இப்போ ஒய் ஈக்குவல் இங்கே பெருக்கல் இருக்குது, இந்த பக்கம் வகுத்தில் வரும் 19 டிவைட் பை 4. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இங்கே மைனஸ் 2 ஆகாது, ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வரும்போது ப்ளஸ் 2 ஆகும். இப்போ ஒய் ஈக்குவல் 2.
இப்போது ஒயினோட வேல்யூ நமக்கு கிடச்சிருச்சு. பார்த்திங்கன்னா இது நம்ம எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸுக்கு பதில் தான் இந்த ஒய் நம்ம எடுத்தோம். இப்போ மறுபடியும் என்ன பண்ண போகிறோம்? ஒய்க்கு பதில் அந்த எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் எக்ஸவே அப்ளை பண்ண போகிறோங்க. சரிங்களா? அப்போ இங்கே x square plus x equal 19 divide by 4. அதே போல் சேம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா x square plus x equal 2. இந்த டேர்முக்கு பதிலாக சேம் அதே அப்ளை பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போ பாருங்கள், இந்த டேர்ம் வந்து நம்ம சுருக்கணும். ஏன் சுருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த பக்கத்தில் இருக்கிறனால இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். காரணி படத்துக்கு மொத்தத்தில் மாற்றுறதுக்கு இந்த பக்கம் வரும்போது பெருக்கல்ல வரும். 4 into x square plus x equal 19ன்னு வரும். இந்த 4 எடுத்து ஃபஸ்ட்டு உள்ளே பெருக்கணும் ரெண்டுத்துக்கும். 4 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் 4 எக்ஸ் ஸ்கொயர், 4 into x 4 x, ப்ளஸ்ஸுக்கு தான் ப்ளஸ் போட்டுக்கலாம். ப்ளஸ் 4 எக்ஸ் ஈக்குவல் 19. இப்போ இங்கே மைனஸ் 19 உள்ளே வரும்போது ப்ளஸ் 19 ஆகுமா? சரி, ப்ளஸ்ஸாக இருக்கிறது மைனஸ் ஆகும். அப்போ 4 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 4 எக்ஸ் மைனஸ் 19 equal 0. சரிங்களா? இப்போது காரணி பத்துக்கு முத்தல் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ 4 இருக்குது, 19 இருக்குது. பெருக்கும் போது நமக்கு மைனஸ் 76 வரணும். கூட்டினாலும் கழிச்சாலும் 4 வரணும். ஸோ இந்த மாதிரி போட முடியாது, இது இம்பாசிபிள். ஏன்னா நமக்கு 4 வர்றது கஷ்டம். சரிங்களா? அப்போது என்ன பண்ணலாம்னா நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணிக்கலாம். அதில் ஃபார்முலா என்னன்னு நமக்கு தெரியும். X equal minus b plus or minus root of b square minus a 4ac divide by 2a. அதுக்கு முன்னாடி ஏபிசினோட வேல்யூ எடுத்து எழுதிக்கலாம். ஏனோட வேல்யூ 4 இங்கே இருக்கிறது, பினோட வேல்யூ இங்கே இருக்கிறது 4, சினோட வேல்யூ இங்கே இருக்க மைனஸ் 19 எடுத்து எழுதியாச்சா? இப்போ அடுத்து பாருங்க, அதில் அப்ளை பண்ணும்போது இங்கே இருக்கிற மைனஸ் பினோட வேல்யூ 4 plus or minus root of b square, பின்றது 4 இருக்குது, 4 இங்கே வர ஸ்கொயர் மைனஸ் 4, ஏனோட வேல்யூ 4, சினோட வேல்யூ மைனஸ் 19 டிவைட் பை 2, ஏனோட வேல்யூ 4. சரிங்களா? இப்போ பெருக்க போகிறோம். மைனஸ் 4 ப்ளஸ் ஆர் மைனஸ் 4 பெருக்கும் போது 4 4 16 மைனஸ் இங்கே இருக்க மைனஸ் 4 இன்ட்டு 4 16. அடுத்து பாருங்க, 16 இன்ட்டு மைனஸ் 19, மைனஸும் மைனஸ் இங்கே இருக்க மைனஸும் ப்ளஸ் ஆகிடுமா? அப்போது 16 இன்ட்டு 19 304. நமக்கு பெருக்கணும் பாருங்கள், மைனஸ் அப்படியே போட்டுக்கிட்டோம். 4 இன்ட்டு 4 16, 16 இன்ட்டு மைனஸ் 19 மைனஸ் 304. இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் போட்டுக்கிட்டோம். டிவைட் பை 4 இன்ட்டு 2 8, இதை கூட்டணும். மைனஸ் 4 ப்ளஸ் ஆர் மைனஸ், இது கூட்டும் போது பாருங்கள் நமக்கு 320ன்னு வரும். டிவைட் பை 8. சரிங்களா? இப்போது இந்த 320க்கு ரூட் எடுக்க போகிறோம். ரூட் எடுத்தாங்கன்னா பாருங்கள், 320 ரெண்டால் போடலாம். ஒரு ரெண்டு ரெண்டு, மீதி ஒன்று இங்கே இருக்குது. 6 2 12, இந்த 0 அப்படியே வரும். மறுபடியும் ரெண்டால் போடலாம். 8 2 16, இந்த 0 அப்படியே வந்துடும். மறுபடியும் ரெண்டால் போடலாம். 4 2 8, 4 2 8, இங்கே 0. மறுபடியும் ரெண்டால் 2 2 4, இப்போ 2 வரும், இங்கே 0 அப்படியே வரும். மறுபடியும் ரெண்டால் போடலாம். ஒரு ரெண்டு ரெண்டு 0. மறுபடியும் ரெண்டால் ஐ ரெண்டு 10. அடுத்து பாருங்க, அஞ்சால் போடலாம். ஒரு அஞ்சு அஞ்சு. அப்போ இந்த டேர்ம் ஃபுல்லாக எடுத்து நம்ம எழுதிக்கலாம். ரூட் ஆஃப் 2 into 2 into 2 into 2 into 2 into 2 into 5. சரிங்களா? பாருங்கள், 1 2 3 4 5 6 7, 1 2 3 4 5 6 5 போட்டால் 7. சரியா? இப்போ எடுத்து எழுதியாச்சு. இப்போ இது ரூட்டில் இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டு டேர்மாக நம்ம எடுக்க போகிறோம். அப்போ இந்த ரெண்டு ரெண்டு டேர்ம் வந்து ஒரு ரெண்டு வெளியே வரும்போது என்ன ஆகும்? இதுலேருந்து ஒரு ரெண்டு வரும். பாருங்கள், இதுலேருந்து இதெல்லாம் ரூட்டுக்குள்ளே இருக்குது. இப்போ இதுலேருந்து ஒரு ரெண்டு, இதுலேருந்து ஒரு ரெண்டு, இதுலேருந்து ஒரு ரெண்டு வரும். சரிங்களா? இப்போ மைனஸ் 4 ப்ளஸ் ஆர் மைனஸ், இப்போ வந்து 5க்கு வந்து வெளியே எடுக்க முடியாது, ஏன்னா ரூட்டுள்ளே இருக்குது. இப்போ 3 2 வந்து 6 2லேருந்து 3 2 வெளியே வரும். அப்போ 2 2 இன்ட்டு 2 4, 4 இன்ட்டு 2 8. அப்போ 8 ரூட் 5 டிவைட் பை 8. இப்போ இது ரெண்டுலேருந்து காமனாக எது வெளியே எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே 4 இருக்குங்க, 8 இருக்குது. அப்போ 4 நம்ம வெளியே எடுக்கலாம். ஒரு நாங்க நாங்கள் உள்ளே என்ன இருக்கும்? 1 இருக்கும். இங்கே மைனஸ் கற்றுலாம் மைனஸ் 1 ப்ளஸ் ஆர் மைனஸ் இங்கே 2 வரும். 2 இன்ட்டு 4 8 ரூட் 5 டிவைட் பை 8. ஒரு நாங்க நாங்கள், ரெண்டு நாங்க 8. சரிங்களா? அப்போது ஆன்சர் பார்த்திங்கன்னா மைனஸ் 1 ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 ரூட் 5 divide by 2. இதுதான் ஃபைனல் ஆன்சர் இந்த இதுக்கு. அதே போல் பாருங்கள், இது கண்டுபிடிக்கணும்.
அப்போது இங்கே பாருங்க, இந்த எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, ப்ளஸ் எக்ஸ் இருக்குது. இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கிற மைனஸ் ரெண்டு இந்த பக்கம் வரும்போது மைனஸ் ரெண்டாக வருமா? ஈக்குவல் ஜீரோ. இங்கே ஒன்று இருக்குது. அப்போ ஒன்று இன்ட்டு மைனஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு தான் வரும். அப்போ பெருக்குனா மைனஸ் ரெண்டு வரணும். கூட்டினாலும் கழிச்சாலும் இங்கே எதுவுமே இல்லை, ஒன்றுக்கு அர்த்தம் ஒன்று. இப்போ ஓ ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாமா? சின்ன எண்ணுக்கு மைனஸ் போட்டுக்கலாம். இன்னும் மைனஸ் ஒன்று இன்ட்டு ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு. மைனஸ் ரெண்டு இருக்குது, சரி, மைனஸ் ஒன்றுக்கு ப்ளஸ் ரெண்டு கழிக்கும் போது ப்ளஸ் ஒன்று. அப்போ இங்கே என்ன வரும்? எக்ஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. தனியாக எடுத்து எழுதும் போது எக்ஸ் மைனஸ் ஒன்று equal zero comma x plus ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. இந்த பக்கம் மைனஸில் இருக்கிற ஒன்று ஈக்குவல் வரும், ப்ளஸில் வரும். இப்போ எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று, இது ஆன்சர் இதுக்கு. இங்கே ப்ளஸில் இருக்கிறது இந்த பக்கம் மைனஸில் வரும். எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ரெண்டு. சரிங்களா? இப்போ ஃபைனலாக தீர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிக்கோங்க. ஒன்று கமா மைனஸ் ரெண்டு கமா ஒன்று கண்டுபிடிச்சிருக்கோம். மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு ரூட் அஞ்சு டிவைட் பை ரெண்டுன்னு இதை எழுதிக்கலாம். இது ஆன்சர் இப்படின்னு எழுதிக்கலாம். இல்லை இதுக்கு பதிலாக புக்கில் இருக்க மாதிரி பாருங்கள். அல்லது ரெண்டில் ஒன்று தானே போதும். ஒன்று கமா மைனஸ் ரெண்டு கமா மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ரூட் அஞ்சு டிவைட் பை ரெண்டு கமா மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரூட் அஞ்சு டிவைட் பை ரெண்டு அப்படின்னு நீங்கள் எழுதிக்கலாம். சரிங்களா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். One more video, please subscribe my channel.